இது எப்பேற்பட்ட பரிகாரம்னு பார்த்தீங்களா? கோவில் பரிகாரம் தான், ஆலய பரிகாரம் தான், குளியல் பரிகாரம் தான். ஏன் நான் போய் மகா மகா குளத்துல போய் குளிச்சுட்டு நீங்க அந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொன்னேன்னா, மகா மகா குளத்துல என்னைக்குமே தண்ணியை வந்து விட்டு குளம் நம்பாது. அந்த குளம் என்னைக்காவது வறண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு கிணறு அதுக்குள்ள இருக்கு. அந்த இருபத்தி ஒரு கிணறுலையும் காசி விஸ்வநாதரை குளிச்சு தீர்த்தமாடி சாமி கும்பிட்டு தான் இன்னைக்கும் காட்சி கொடுக்குறாரு. அதனாலதான் மகா மகா குளத்துக்கு பக்கத்திலேயே கும்பகோணத்துல காசி விஸ்வநாதருடைய ஆலயத்தையும் கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அப்ப முன்னோர்கள் அந்த காலத்துல எப்படியெல்லாம் யூகிச்சு செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. அப்போ அதுக்கு பக்கத்திலேயே அகோர வீரபத்திர கோயில் பக்கத்துல இருக்கு. அப்போ கண்டிப்பா இதெல்லாம் நீங்க இந்த கோவில்ல போய் இந்த கன்னி பெண்ணுடைய சாபம் மனசார எனக்கு நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி எல்லாம் முறையா நீங்க சாமி கும்பிட்டு அந்த கோவில்ல ஒரு மணி நேரம் உட்கார்ந்து எல்லா பிரகார தெய்வங்களையும் நீங்க கும்பிட்டு வாங்க. உங்க குடும்பத்துக்குள்ள அந்த கன்னி பெண்ணோட சாபம் அன்னையோட கன்னியா தோசை நிவர்த்தி ஆயிடும். அதுக்கப்புறம் தெரிஞ்சு நீங்க எந்த ஒரு கன்னி பெண்ணுடைய சாபத்தையும் இனிமேல் நீங்க வாங்கக்கூடாது. அதுக்கு ஒரு எண்ணத்தை நீங்க போட்டு வைக்கக்கூடாது. ஒருத்தரை ஏமாத்தி நம்ம வழிக்கு நம்ம கொண்டு வரக்கூடாது. ஏன் அப்படின்னா, இதுவரைக்கும் முன்னோர்கள் செஞ்ச பாவமும் நாம தெரியாம செய்த பாவமும் எல்லாத்துக்கும் ஒரு பரிகாரத்தை நீங்க எடுத்து போய் செய்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது வந்து கம்ப்ளீட்டா அந்த பரிகாரத்தால எல்லாம் நிவர்த்தி ஆயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் அதே விஷயத்தை போய் செய்தால் அந்த கர்மாவுக்கு ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் அந்த கன்னி பெண்ணோட சாபம் தீராது. தெரிஞ்சு ஒரு தெரியாம ஒரு செய்த தவறுகளுக்கெல்லாம் முன்னோர்கள் அந்த காலத்துல இப்படி ஒரு கோவிலை கட்டி வச்சிருக்காங்க. அந்த கோவிலுக்குள்ள சப்த கன்னிமார்கள் இருக்கிறாங்க. அந்த ஏழு கன்னியுமே கன்னி பெண்ணுடைய சாபத்துக்கு ஏழு கன்னியும் போய் பார்க்கும்போது மன்னிக்கப்படுது. அதுக்கப்புறம் நீங்க வந்து அந்த பாவத்தை வந்து மனசார நீங்க வந்து செய்யவே கூடாது. அப்படி செய்யாம இருந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா வேலை செய்வாரு. கன்னி ராசியில எந்த கிரகம் தோஷம் அடைஞ்சிருந்தாலும் அந்த கன்னி பெண்ணோட சாப விமோச்சனம் ஆகும்போது அந்த இடத்துல இருக்கிற தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். உங்க ராசி கட்டத்துல பன்னெண்டு கட்டத்துல ஒன்பது கிரகங்களும் உங்களுக்கு உரு உறுதுணையா வாழும். இப்படியெல்லாம் நீங்க கண்டிப்பா செய்துட்டு வாங்க. இப்படி எளிமையான பரிகாரங்கள் நிறைய கொடுத்துருக்கேன். சுப மாரிமுத்துன்னு யூடியூப்ல போடுங்க, உங்களுக்கு நிறைய வரும். அதே போல நம்ம ஆன்லைன்லயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம். Date of birth, time, place, உங்க பேர் கொடுத்தா போதும். ஜாதகத்தை கணிச்சு உங்களுக்கு ஃபோன்லேயே பலன் சொல்றோம். ரொம்ப தவிர்க்க முடியாதவங்க இப்படி தகவல் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம் என்று சொல்லி உங்களுக்கு அடுத்த பதிவில் உங்களோடு வெற்றியோடு நான் சந்திக்கிறேன். உங்கள் சுப மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.